ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக வந்து SAC அவர்கள் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து தளபதி விஜயை பற்றி பேசியிருக்காரு. அதுவும் ஷூட்டிங் பற்றியும் பொலிட்டிக்கல் என்ட்ரி பற்றியும் பேசியிருக்காரு. ஃபஸ்ட்டு அவர் வந்து ஷூட்டிங்கை பற்றி பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா, ஆரம்ப கட்ட காலத்தில் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அதே மாதிரி அவரோட உழைப்பு தான் இவ்வளோ தூரம் அவரை வந்து கொண்டு வந்துச்சு. உழைப்புனா உழைப்பு, சாதாரண உழைப்பு கிடையாது. பயங்கரமான எஃபோர்ட் போட்டு தான் இவ்வளோ தூரம் மேலே வந்திருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டிசிப்ளின் வந்து ரொம்ப கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுவார். சொன்ன டைம் முன்னாடியே வந்துடுவார். 7 o'clock வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுதான் 6:30க்கே வந்துடுவார். அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவார் உழைப்பாளி.
கடினமான
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு சீன் கொடுத்தோம் அப்படின்னா அதை முந்தின நாள்லேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும், எப்படி டெலிவர் பண்ணணுங்கிறத சிந்திச்சு அது தக்கன வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பார். கடுமையான உழைப்பாளி. சாதாரணமாக இந்த இடத்துக்கு உச்சத்துக்கு வரல. அவரோட இந்த கடின உழைப்பு தான் அவரை வந்து இந்த லெவலுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குது. ஸோ அவரோட உச்சத்துக்கு தொடர்றதுக்கு காரணமே வந்து அவரோட உழைப்பு. அதே மாதிரி அவர் வந்து பொலிட்டிக்கல் என்ட்ரியில் வந்து இன்னும் கம்ப்ளீட்டாக வந்து என்டர் ஆகலையே, அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, கிளியராக சொல்லியிருக்காரு. எனக்கு ஒரு படம் பாக்கி இருக்குது. ஸோ ஒரு படம் பாக்கி இருக்கும்போது அந்த டியூட்டியை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணாமல் வந்து பண்ண முடியாது. ஸோ வந்து இப்போ இதை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மீன் டைம் வந்து எனக்கு ஒரே ஒரு படம் ஃபைனல் படம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதை வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணி முடிச்சாகணும். ஸோ முடிச்சிட்டேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து பாலிடிக்ஸில் வந்து என்ட்ரி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு. April மந்த்லேருந்து பாருங்கள், இனிமேல் SAC சொன்னது அழுத்தம் திருத்தமாக April மந்த் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த தளபதி விஜயோட ஆக்ஷன் எப்படி இருக்குங்கிறது பொலிட்டிக்கலில். ஸோ வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இந்த படத்தை முடிக்கணுங்கிற கடமை இருக்கிறனால அவர் நியாயமாக போகிறாருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பாருங்கள் அவர் எப்படி வந்து அந்த களத்தில் வந்து இறங்கி வேலை பார்க்குறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். ரீசனாக நடந்த துவக்க விழாலையும் வந்து ஆதவ் அர்ஜுனா அதான் சொல்லியிருப்பார். ஸோ இந்த படம் முடித்த பிறகு தளபதி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இறங்கி வேலை பார்க்க போகிறாரு. ஸோ அட்டகாசமாக வேலை பார்க்க போகிறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல்வாதியாக மாற போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே தான் SAC அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸோ வந்து April மாதம் முடியுது, அதுக்கப்புறம் வந்து களத்தில் இறங்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக April மாதம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.